கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்க விரும்பினார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். எனவே தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், வாசிக்கிறோம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள், அப்போது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி தேவன் அங்கே சொன்னதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இங்கே உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு என்ன ஆசீர்வாதம் வேண்டுமோ அந்த ஆசீர்வாதங்கள் அனைத்தும் இதில் அடங்கியிருக்கிறது. பாருங்கள், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர் என்று தேவன் சொல்லுகிறார். முதலாவது தேவன் சொல்லுகிற ஒரு காரியம், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் நமக்கு ஆசீர்வாதம் தேவை. இந்த உலகத்தில் நாம் விரும்புகிற ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். முதலாவது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்பதாக எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம். உண்மையாகவே இந்த பூமியிலே, இந்த மனுக்குலத்திலே நாம் ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் ஆசீர்வாதமாக இருப்பது தேவனுக்கு பிரியமாக இருக்கிறது. தேவனுடைய தேவனுக்கு பிரியம் என்ன தெரியுங்களா? நாம் இந்த பூமியில கஷ்டப்படாதபடி நாம் இந்த பூமியில ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தேவன் பிரியப்படுகிறார். அந்த வாழ்க்கையை தேவனுக்காக உண்மையாய் வாழ்கிற பிள்ளைகளுக்கு, தேவனுக்காக சாட்சியாய் வாழ்கிற பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்டதான வாழ்க்கையை தேவன் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நூத்தி இருபத்தெட்டாம் சங்கீதம் சொல்லுகிறது, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லி. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷர்களை கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளை ஒரு நாளும் தேவன் கைவிட மாட்டார். வேதம் சொல்லுகிறது சங்கீதம் இருபத் முப்பத்தி நாலாம் சங்கீதத்தில், ஆமேன், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுடைய வாழ்க்கையில குறைவுகள் இல்லை என்பதாக வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்பதாக வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, தேவனுக்கு பயந்து தெய்வ சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுடைய குறைவுகளெல்லாம் தேவன் நிறைவாக்க வல்லவராக இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியமாக இருக்கிறது. பாருங்கள், மீண்டுமாக அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து ஆமேன் உன்னை காக்க கடவர் என்பதாக சொல்லுகிறார். இந்த பூமியில நமக்கு ஆசீர்வாதம் வேண்டும். இரண்டாவதாக இந்த பூமியில நமக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை காக்க கடவர், நான் உன்னை காக்க.
தேவன் உங்களையும் என்னையும் காக்கிறவராக இருக்கிறார். பாருங்கள், நூற்றி இருபத்தோராம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தில், கர்த்தர் உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். காக்கிறவர் என்று சொல்லி வாசிக்கிறோம். இதோ இஸ்ரவேலரை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்பதாக. பார்த்தீங்களா? தேவன் நமக்கு இரண்டாவது நமக்கு கொடுக்கிற பாதுகாப்பு என்ன தெரியுங்களா? பாதுகாப்பு தருகிறாருங்க. இந்த உலகத்தில் நமக்கு பாதுகாப்பு வேணும் அருமையானவர்களே. பாதுகாப்பு இல்லாத நம்மளால் வாழ முடியாது. மனிதர்களால் நமக்கு தீங்கு வரும், பிசாசால் நமக்கு தீங்கு வரும், இந்த உலகத்தில் வியாதினால் நமக்கு தீங்கு வரும், விபத்தினால் நமக்கு தீங்கு வரும், ஏதோ ஒரு விதங்களிலே தீங்கு நமக்கு நேரிடும். அந்த தீங்கு நம்மளை அணுகாதபடி, விபத்துகள் நம்மை அணுகாதபடி, எந்த விதமான அசம்பாவிதங்கள் நம்ம வாழ்க்கையில் நிகழாதபடி தேவன் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் பாதுகாக்கிறார். முதலாவதாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவதாக தேவன் நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மை பாதுகாக்கிற தேவன் அவர். மூன்றாவதாக நாம் படிக்கிறோம், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். அப்படியானால் கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி என்று சொன்னால், தேவன் உங்களுடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணணும்னு சொன்னால் எப்போது அவர் உங்கள் கூட இருந்தால் தான் உங்களுடைய முகம் பிரகாசிக்க பண்ண முடியும். அப்படியானால் என்ன, நான் புரிந்து கொண்ட அர்த்தத்தை சொல்லுகிறேன். மூன்றாவதாக, எப்பொழுதும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எப்பொழுது கூ எப்பொழுது நம்மோடு கூட தேவன் இருக்கிறபடினால் தான் நம்முடைய முகங்கள் பிரகாசிக்கும். தேவன் நம்ம கூட இல்லைன்னா நம்முடைய முகங்கள் பிரகாசிக்கப்பட முடியாது. தேவ பிரசன்னம் நம்ம கூட இல்லைன்னா நம்முடைய முகங்கள் பிரகாசிக்க முடியாது. மூன்றாவதாக கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், நான் எப்போதும் உன்னோடு கூட இருப்பேன் மகளே, நான் எப்போதும் உன்னோடு கூட இருப்பேன் மகளே. இம்மானுவேல் என்பதற்கு என்னங்க அர்த்தம்? தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது தான் அர்த்தம். இந்த மனுக்குலத்தின் வந்ததின் நோக்கம் என்ன? அவர் பரத்தை விட்டு இந்த பூலோகத்தின் வந்ததின் நோக்கம் என்ன? எப்பொழுதும் நம்மோடு கூட இருப்பதற்காகத்தான் மனுக்குலத்திற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தார். அல்லேலூயா. இம்மானுவேல் என்னும் நாமம் உள்ளவர், எப்பொழுது நம்மோடு கூட இருக்கிறவர். அல்லேலூயா. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். நம்மோடு கூட இருக்கிறார். அதுவே நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். மூன்றாவதாக ஆமேன், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி அர்த்தம் என்னன்னா, நான் எப்போதும் உன் கூடவே இருந்து உன் முகத்தை பிரகாசம் பண்ணுவேன், நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன்னு சொல்கிறாரு. அடுத்ததாக சொல்கிறாரு, உன்மேல் கிருபையாக இருக்க கடவர். கர்த்தருடைய கிருபை இல்லைன்னா இந்த பூமியில் நம்மளால் வாழ முடியாதுங்க. என் கிருபை எப்போவுமே உன் கூட இருக்கும்பா, என் கிருபை உனக்கு போதும்னு பவுலு பார்த்து சொன்னாரே, என் கிருபை உனக்கு போதும்பா, என் கிருபை உனக்கு போதும்பா ஆண்டு சொல்கிறாரு. கிருபைன்னா தகுதி இல்லாத ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்படுகிற ஈவுக்கு பேர் தான் கிருபைங்க. தகுதி இல்லாத ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்படுகிற ஈவு தாங்க கிருபை.
அந்த கிருபையை தேவன் நமக்கு தரார். பாருங்க, ஒரு இந்த உலகத்துல என்னெல்லாம் நமக்கு வேணுமோ அதெல்லாம் இந்த வசனத்துல இருக்குங்க. இந்த நாலு வசனத்துல எல்லாமே அடங்கி இருக்குதுங்க. பாத்தீங்களா? நான் உன் மேல கிருபையா இருப்பேன்ப்பா, நீ கவலைப்படாத, அந்த கிருபை எப்போதும் கூடவே இருக்குன்னு சொல்றாரு. ஆமென். இருபத்தி ஏழாம் வசனத்துல நம்ம வாசிக்கிற அருமையானவர்களே, கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. இவ்விதமாய் அவர்களை நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள், அப்போது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன். பார்த்தீங்களா? உனக்கு சமாதானம்னு சொல்றாரு. பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். இந்த பூமியில நமக்கு தேவை சமாதானங்க. பணம் இருக்கலாம், வசதி இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். சமாதானம் இல்ல இல்லைன்னா நிம்மதி இருக்காது. சமாதானம் இல்லைன்னா தூக்கம் வராது. சமாதானம் இல்லைன்னா நம்மளால் இந்த பூமியில வாழவே முடியாது. நான் உனக்கு சமாதானத்தை கொடுக்குறேன்னு சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளோ தேவன் நேசிக்கிறார் பார்த்தீங்களா? அவங்கள ஆசீர்வதிக்கிறாரு, அவங்கள பாதுகாக்கிறாரு, அவங்களுக்கு கிருபை கொடுக்குறாரு, அவங்க கூடவே இருக்கிறாரு. அடுத்ததாக சமாதானம் கொடுக்குறாரு. ஐந்து விஷயம் நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த ஐந்து விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நிறைவேறும். சோர்ந்து போகாதீங்க. அப்பா உங்களை ஒரு நாளை விட்டுற மாட்டார். இந்த வசனங்களை, இந்த எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் இருக்கிற இந்த வசனங்களை அனுதினமாக படிங்க. நான் கூட என்னுடைய ஜனங்களுக்கு ஆமேன் ஜெபம் பண்ணி முடித்த பிறகு இந்த வசனங்களை சொல்லுவேன். வேத என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி சொல்லிட்டு இந்த வசனத்தை சொல்லுவேன். ஆமேன். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதான கட்டளை கடவர் என்று இந்த வார்த்தை நான் சொல்லுவேன். அது எனக்கு நான் கற்றுக்கொண்ட ஒரு காரியம். கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதிருங்கள். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலே தேவன் கொடுத்த வாக்குக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய வசனம், உம்முடைய வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வேளையில கூட எங்கள் வாழ்க்கையில நீர் நன்மை செய்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிப்பது உமக்கு பிரியமையா. இஸ்ரவேல் ஜனங்களை நீர் எப்படி ஆசீர்வதித்தீரோ, இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நீர் வழிநடத்தினீரோ, அதே போல எங்களை வழிநடத்தும்படியாய், அதே போல நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் தாமே எங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை நீர் கட்டளையிடப் போவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா தடைகளையும் தேவனாய் கர்த்தர் நீர் மாற்றி போடுவீராக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு நிறைவாய் இருக்கத்தக்கதான கிருபைகளை என் ஆண்டவர் நீர் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஐயா, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே. இதோ இந்த வசனத்தின் பிரகாரமாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க முடியாய், இந்த வசனத்தின் பிரகாரமாக ஒவ்வொருடைய குடும்பத்தையும் காத்து வழிநடத்த முடியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்தில் மிக முக்கியமான தேவை ஆசீர்வாதம் தேவை, பாதுகாப்பு தேவை. தேவன் இன்னும் எங்களோடு கூட எப்போதும் இருக்கணும். உங்கள் கிருபை தேவை அப்பா, சமாதானம் தேவை. இந்த அஞ்சு விஷயமும் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கட்டும். இந்த அஞ்சு விஷயமும் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பத்தில் சமாதானம் இருக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்தில் தேவனுடைய கிருபை இருக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவன் எப்போதும் அவங்க கூட இருக்கணும். அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே தேவனுடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்தின் மேலே இருக்கணும். தேவனுடைய பாதுகாப்பு ஒவ்வொரு குடும்பத்தின் மேலே இருக்கணும். கர்த்தருடைய பாதுகாப்பு ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே இருக்கணும். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக, பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் உமது பாதுகாப்பு ஒவ்வொருவர் மீதும் இருப்பதாக ராஜா. ஆண்டவரே, நீர் அப்படி செய்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.